இதுவும் ஒரு காதல் கதை. கொழும்பு கோட்டை புகையிராத நிலையத்தின் ஐந்தாவது இலக்க மேடையில் ஆண்களும் பெண்களுமாக யாழ்ப்பாணத்தை நோக்கிச் செல்லும் பிரயாணிகள் நிறைந்து நிற்கின்றனர். வழக்கமாகவே கொழும்புவில் இருந்து யாழ்ப்பாணம் போகும் ஆட்கள் அதிகம்தான். அன்று வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது கூட்டம். கொழும்பு கோட்டையிலிருந்து கங்கேசன் துறையை நோக்கி புறப்படும் தபால் புகையிரம் இப்போது ஐந்தாம் இலக்கு மேடைக்கு வரும். ரயில் நிலையத்திலிருந்த ஒலிபெருக்கி அறிவிக்க அங்கு நின்றவர்கள் தங்களுடைய பெட்டிகளையும் சாமான்களையும் கையில் எடுத்தார்கள். நான் சூட்கேஸை வைத்திருந்தேன். நீங்கள் ஏறி இடம் பிடிச்சிக்கோங்க என்று, நீங்கள் சாமானை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் ஏறி இடம் பிடிக்கிறேன் என்றும் வேறு சிலரும் மற்றவர்களுக்கு கட்டளையிட்டனர். புகையிராத மேடையின் ஓரத்தை நோக்கி வந்த பிரயாணிகளுக்குள் லலிதாவும் ஒருத்தி. மெல்லிய நீல நிற மினிஸ்கர்ட் அவள் உடலை அலங்கரித்தது. அவளின் கையில் இருந்த சூட்கேஸ் சிறிது பாரமாக இருந்தாலும் அதை அவள் பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. எப்படியாவது ரயிலில் ஒரு சீட் பிடித்துவிட்டால் போதும், இதுதான் அவளது எண்ணம். லலிதாவுக்கு பக்கத்தில் நீல நிற டெலிரின் சேட்டுடன் நிற்கிறவன் பெயர் காந்தன். லலிதாவுக்கு பக்கத்தில் அல்லது அவளை பார்த்தபடி இருக்கத்தக்க ஒரு பிடிக்க வேண்டும். இப்படி காந்தன் எண்ணிக்கொண்டு நிற்கையில் ரயில் மேடையருகே வந்ததுதான் தாமதம். ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளியபடி ஏறினார்கள். லலிதாவும் காந்தனும் ஏறிய பெட்டியில் இடித்துக்கொண்டு முதலில் ஏறியவர்கள் இடத்தை பிடித்து விட்டதால் இவர்கள் இருவரும் நிற்க வேண்டி நேரிட்டது. ஆட்கள் மிக நெருக்கமாக இருந்ததால் லலிதா அடுத்த பெட்டிக்கு போக முடியவில்லை. லலிதா அந்த இடத்தை விட்டு அசையாததால் காந்தன் வேறு பெட்டிக்கு செல்ல விரும்பவில்லை. ஸ்டேஷன் மாஸ்டர் பச்சை விளக்கை அசைத்து காட்டியதும் கூவென்று கூவிக்கொண்டு ரயில் புறப்பட்டது. ரயில் நின்ற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சீற்றில் இருந்தவர்களின் மனம் பெண் என்பதற்காக இறங்கியதும் அவளுக்கு இடம் கிடைத்தது. Thank you சொல்லிக்கொண்டே சீற்றில் அமர்ந்த லலிதாவை காந்தன் மெல்லிய புன்சிரிப்புடன் பார்க்கிறான். அந்த பார்வையில் ஏதோ ஒரு அர்த்தம் இருந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் காந்தனை லலிதா கவனித்திருக்க மாட்டாள். காந்தனும் லலிதாவும் தங்களுக்குள் ஒருவரை பற்றி ஒருவர் எண்ணிக்கொண்டார்கள். இளமை, இளமையை ஈர்க்கும் இயற்கையை பற்றி இதயங்கள் இரண்டும் சிந்திக்கத் தொடங்கின. இவளுக்கு நல்ல வடிவான சுருள் தலைமயிர், விஜயவின் ரை பல்லு போல எல்லாம் நல்ல சின்ன பல்லு, ராஜசின்யரை கன்னம் மாதிரி நல்ல இதாக இருக்கு. சில பெட்டைகளுக்கு மினிஸ்கேட் பெரிய அலங்கோலமாக இருக்கும். இவளுக்கு நல்லா இருக்கு. இவளை எப்படியாவது என்ற தனக்கு தெரிந்த சினிமா நடிகைகளின் அழகோடு லலிதாவின் அங்கங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தது காந்தனின் மனம். லலிதாவின் மனமும் காந்தனையோ சுற்றி கொண்டிருந்தது. இதிலே நிற்கிறவர்கள் சரியாக ஜெய்சங்கரை போல அந்த டெலிவரியின் சேட் ஐயோ அள்ளுது, ஆள் கொஞ்சம் என்றாலும் நல்ல வெள்ளையை. இப்படியாக அவள் உள்ளம் துள்ளும் வேளையில் கண்கள் காந்தனின் முகத்தையும் முகத்தை தடவிக்கொண்டிருக்கும் கரத்தையும் கவனிக்கின்றன.
ஊ என்று உதட்டை உறிஞ்சிவிட்டு இவளுக்கு கையெல்லாம் நல்ல கருத்த மயிர், அந்த கூர் மீசையும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே புன்னகை ஒன்றை வெளிப்படுத்துகிறான். லலிதா தன்னைத்தான் பார்த்து சிரிப்பதாக நினைத்த காந்தனுக்கு சிரிப்பு வருகின்றது. காந்தன் சிரிக்கும்போது கன்னங்கள் இரண்டிலும் குழி விழுவதை கவனித்தாள் லலிதா. சிரிக்கின்ற போது கன்னத்தில் குழி விழுந்தால் பின்னுக்கு பெரிய பணக்காரராக இருப்பனும் என்று ஆச்சி அடிக்கடி சொல்லுகிறவ. இவரை பார்த்தால் இப்பவே செல்லப்பிள்ளை மாதிரி தெரியுது என்று எண்ணிக்கொண்டு வந்த லலிதாவின் உள்ளம் காந்தனின் உள்ளத்தோடு கலந்து உறவாட விரும்பியது. கோட்டையிலிருந்து புறப்பட்ட ரயில் பொல்காவலையை கடந்து சென்று கொண்டிருந்தது. லலிதா சாப்பிடும் அழகை சிறிது நேரம் ரசித்து பார்த்து கொண்டிருந்த காந்தன் டாய்லெட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்றான். சாப்பாடு சுற்றி வந்த கடுதாசியானாலும் கூட வெளியே வீசிவிட்டு கை கழுவுவதற்காக டாய்லெட்டுக்கு வந்தாள் லலிதா. ஆட்கள் அதிகமாக இருந்ததால் டாய்லெட்டின் அருகில் நின்ற காந்தனை லேசாக இடித்து கொண்டு நுழைந்தாள் அவள். டாய்லெட்டின் உட்பக்க பூட்டு உடைந்து விட்டதால் லலிதா கையை கழுவும் போது சரியாக சாத்தப்படாத கதவின் இடைவெளியாக அவளை கண்ட காந்தன் நல்ல வெள்ளை கால் என எண்ணி மகிழ்ந்தான். கை கழுவிவிட்டு தன் இருப்பிடத்திற்கு லலிதா சென்றபோது அவனும் அவளும் எதிர்பாராதது நடந்தது. ஒரு கனப்பொழுது நேரம் இருவரின் உடலும் ஒன்றோடு ஒன்று உரசப்பட்டது. இது நல்லா இதமா இருக்கு. இருவரின் இதயங்களும் எப்படித்தான் எண்ணின. மாக்கோ புகையிராத நிலையத்திற்கு சமீபமாக ட்ரெயின் வந்தபோது பெரும்பாலானவர்கள் நல்ல உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். காந்தனையே கவனித்து கொண்டு வந்த லலிதாவின் கண்களையும் தூக்கம் தன் வசப்படுத்தி கொண்டது. ஆழ்ந்த உறக்க நிலையிலும் அழகாகவே இருக்கிறாள் என்று எண்ணியபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த காந்தனுக்கு படுக்க வேண்டும் போல தோன்றியது. கையில் வைத்திருந்த பேப்பரை கதவுக்கு அருகில் விரித்து உறங்க ஆரம்பித்தான். காந்தனும் லலிதாவும் தங்களை மறந்த உறக்க நிலையில் இன்பக் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். கோட்டையிலிருந்து கங்கேசன் துறையை நோக்கி புறப்பட்ட ரயில் கங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு கோட்டையை நோக்கி புறப்பட்ட ரயிலும் அனுராதபுரத்தில் செரியோ சொல்லிட்டு தாங்கள் பிரயாணங்களை தொடர்ந்தன. மதவாச்சியில் மன்னார் பெட்டியை கழற்றிவிட்டு ரயில் புறப்பட்டதும் லலிதா விழித்து கொண்டாள். காந்தனை காணாததால் பெட்டி முழுவதும் தேட ஆரம்பித்தன அவள் கண்கள். ஆசை மிகுதியில் சீட்டிலிருந்து எழுந்து அங்கும் இங்கும் பார்க்கும்போது கதவருகில் படுத்திருக்கும் காந்தனை கண்டாள். உறங்கிக் கொண்டிருக்கும் அவனது தோற்றம் சினிமா படங்களின் நடிகர்கள் உறங்கும் கட்டம் போல கவர்ச்சியாக இல்லை. நீல நிற ட்ரெயினில் சேட் கசங்கி காணப்பட்டதோடு ரயில் பிரயாணத்திற்கே உரிய கருத்த அடையாள சின்னங்களையும் பல இடங்களில் பதித்து வைத்திருந்தது. அவனது வாயிலிருந்து நீர் சிரித்தால் குழிவிலும் கன்னங்களின் வெள்ளையாக உறைந்திருந்தது. கவனத்தை தன் பக்கம் கவர்ந்த கையில் உள்ள கருத்த மயிர்களுக்கு கிரீஸ் போன்ற ஏதோ ஒரு பொருளால் மறைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் காந்தனை கண்டபோது அவன் மீது அருவருப்பான அபிப்பிராயம் உண்டாகியது லலிதாவுக்கு.
சீ, போயும் போயும் இந்த குரங்கையா முணுமுணுத்து கொண்ட உள்ளம் அவளை அப்படியே இருத்தியது. வவுனியா வந்திருந்தது. யாரோ சொல்லியது காந்தனின் காதில் தெளிவாக விழுந்தது. எழுந்து லலிதாவை பார்த்தான். லலிதாவின் நல்ல அழகான சுருள் மயிர் குலைந்து காற்றில் பறந்து திரிந்ததை காந்தனின் கண்கள் கண்டன. உறங்கும்போது தலைமயிர் முகத்திலும் விழுந்ததால் லலிதாவின் முகத்தில் எண்ணெய் தன்மை காணப்பட்டது. கண்களும் பீலையை கக்கி கிடந்தன. வேண்டா வெறுப்புடன் பார்க்கும் கண்கள் பயங்கரத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கியது காந்தனின் மனதில். சீ, போயும் போயும் இவளையா லவ் பண்ண நினைச்சேன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான் காந்தன். கோட்டையில் ரயில் புறப்பட்டதும் லலிதாவும் காந்தனும் எண்ணிய எண்ணங்கள் கொடிகாமத்தை வந்து அடைந்தபோது முற்றாக மாறிவிட்டன. காந்தனை பார்க்க விரும்பாத காரணத்தினால் லலிதா ஜன்னல் வழியாக வெளியில் தன் பார்வையை படரவிட்டாள். கொழும்பு கோட்டையில் ஆரம்பமான காதல் நினைவுகள் மகோ வரும் வரையில் படிப்படியாக வளர்ந்து மாதாவச்சியில் படிப்படியாக மறைய ஆரம்பித்தது. யாழ்ப்பாணம் வந்தபோது அவள் இறங்கின பக்கத்தாலே நான் இறங்கக்கூடாது என்று நினைத்தபடியே சூட்கேஸை தூக்கி கொண்டு பிளாட்பாரம் இல்லாத பக்கத்து கதவை திறந்து ரயிலிலிருந்து இறங்குகிறான் காந்தன்.